அனைவருக்கும் வணக்கங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சென்ட் இடங்க தெற்கு பார்த்துருக்குங்க இந்த இடம் தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது அடி வருங்க இந்த எழுபது சென்டோட தார் ரோடு ஃபேஸ் அகலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு எண்பது அடிங்க இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பவானி மெயின் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க இந்த லேண்டு இந்த எழுபது செண்டோட லேண்டோட ஓனர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு செண்டுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாருங்க அதாவது ஒன்றே கால் லட்சரூவா கோட் பண்ணுறாருங்க ரேட்டு உடன் செய்கிற பட்சத்தில் நேரில் உட்காந்து பேசிக்கலாம் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க பாருங்கள் சுற்றி வந்து பார்த்துட்டிங்கன்னா தோட்டங்க தார் ரோடு ஃபேஸ் அதாவது வந்து மெட்டல் ரோடுங்க தார் ரோடு சீக்கிரம் போட்டுருவாங்க மெட்டல் ரோடாக இருக்குது இப்போதைக்கு எலுவு சென்ற இடங்க தெற்கு பாத்து இடங்க பவானி மெயின் ரோட்லேருந்து எக்ஸக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க பக்கத்தாண்ட எல்லாமே சைட்டுங்க அழகான இடங்க ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரங்க ஒன்றே காலு லட்சங்க தார் ரோடு ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது அடி அகலங்க நீளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்பல்சரி ஒரு முந்நூறு அடி வருங்க அருமையான நடங்க வீரகட்டிக்கு குடியிருக்கிறதுக்கும் அருமையாக நடங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் அருமையான இடம் இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையாக இடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தண்ணி இருக்கிற இடம் ஏரியாங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழை இதாக போட்டிருக்காங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்பிபி இப்போ வந்திருக்கனால எல்லாமே நெல் நெல்ப இருக்காங்க அருமையான இடங்க இந்த இடம் தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் தேங்க்யூ நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழ ஸ்க்ரூலைட் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ வீவர்ஸ்